ஒரு அளவுக்கு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். இந்த கொள்ளு எதுக்கு சேர்த்திக்கிறதுனா, காலையில் வெறும் வயிற்றுல கஞ்சி வச்சு குடிக்கும்போது நம்ம வயிற்றுல இருக்கிற கெட்ட கொழுப்பை எடுத்துரும். சீரகம் மிளகு ஒட்டுக்கா போட்டு வறுத்துடலாம். காலையில் டிஃபனுக்கு இதுதான். வாரத்தில் 3 நாள் நான் சேர்த்திக்குவேன். நான்
அம்மா என்ன படி நிறையா உளுந்து வச்சுருக்கீங்க, என்ன உளுந்தங்கஞ்சி ஏதாவது பண்ணுறீங்களா?
சொல்லுப்பா. உளுந்தங்கஞ்சி இல்லைப்பா, இது வந்து பார்லி அரிசி. காய்ச்சல் வந்தால் கொடுக்கறது. காய்ச்சல் வந்தால் மிக்சியில் பொடி பண்ணி கஞ்சி வச்சு கொடுப்பாங்க, காய்ச்சல் நல்லா இறங்குன்னு சொல்லி. இது வந்து சுகர் குறைக்கிறதுக்காக நான் இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அளவுக்கு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டான பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சின்ன கிளாஸில் 1/4 கிளாஸ் கொள்ளு, 1 டீஸ்பூன் குருமிளகு, அதே 1 டீஸ்பூன் சீரகம், அவ்வளோதான். இந்த சீரகம் இந்த குருமிளகு வந்து நல்லா ஸ்மெல் கொடுக்கும். இந்த கொள்ளு வந்து உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை குறைக்கும். காலையில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு கஞ்சி வச்சு குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை இந்த கொள்ளு வந்து குறைக்கும். பாருங்க, தீயை விட்டுறக்கூடாது, கருகக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நாங்கள் போடும்போது நல்லா ஒயிட் நிறமாக இருந்தது. இப்போ பாருங்க, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி வச்சுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது தெரியுதுங்களா? இந்த மாதிரி சேஞ்ச் ஆனால் போதும். கண்டிப்பாக சுகர் குறையுது. அது நல்லா ஸ்மெல் வருதா கம கமன்னு? இப்படி ஸ்மெல் வரும்போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்போது இறக்கிடலாம். இப்போ 1/4 கிளாஸ் கொள்ளு.
எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கணுமா?
ஆமாம், ஏன்னா சீரகம் மிளகும் சீக்கிரமாக வறுபட்டுரும். கொள்ளு வந்து அவ்வளோ சீக்கிரம் வறுபடாது. அதனால் தனித்தனியாக தான் வறுக்கணும். இந்த கொள்ளு எதுக்கு சேர்த்திக்கிறதுனா, காலையில் வெறும் வயிற்றுல கஞ்சி வச்சு குடிக்கும்போது நம்ம வயிற்றுல இருக்கிற கெட்ட கொழுப்பை எடுத்துரும். அதுக்காக தான் இந்த கொள்ளு கூட சேர்த்திக்கிறது. வெயிட் லாஸ் பண்ணியும் கொடுக்கும். நம்ம உடம்ப வந்து நல்லா வெயிட் லாஸ் பண்ணி கொடுக்குது இது. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு கொள்ளு. அவ்வளோ, அதை எடுத்துடலாம்.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாக குருமிளகு, அவ்வளோதான்.
சீரகமும் மிளகு ஒட்டுக்கா போடலாமா?
அது ஒட்டுக்கா போடலாம். இது ரெண்டுமே வெயிட்டில் சீக்கிரமாக வறுபடுற பொருள் தான். சீரகம் மிளகு ஒட்டுக்கா போட்டு வறுத்துடலாம். அது ஈஸியாக வறுபட்டுரும். கொஞ்சமாக அடுப்பு தூக்கி விட்டு வறுத்துடலாம். ரொம்ப தூக்கி விட்டுறாதீங்க, மிளகு வந்து வெடித்து மேலே விழுந்துடும். தீயை விட்டுறாதீங்க, போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அவ்வளோதான். இதுவும் ஒட்டுக்கா கொட்டிடலாம். பாருங்க, பாவரி அரிசி, கொள்ளு, சீரகம், குருமிளகு. இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம்லேருந்து முக்கால் மணி நேரம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஆறிடுச்சு, பொருள் எல்லாமே. இப்போ அரைக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இல்லை ஒட்டுக்காவே அரைச்சிடலாம், தனித்தனியாக அரைக்க வேண்டியதில்லை.
தண்ணியில் எதுவும் ஊற்றதா இல்லையா?
ஐயோ, தண்ணியில் ஊற்றக்கூடாது. இத்தனையும் தண்ணி ஊற்றி அவ்வளோதான்.
இது என்ன இன்னைக்கு ஒரு நாளைக்கு அது?
ஆஹா, இது ஒரு மாதத்துக்கு மேலே வச்சுக்குவேன்.
சரியா?
பாருங்க, இந்தளவுக்கு பொடி ஆயிடுச்சு. பருபருன்னு தான் இருக்கும், ரொம்ப நைஸாகவும் இருக்காது, ஓரளவுக்கு பருபருன்னு இருக்கும். பாருங்கள், இப்படி தான் கை வச்சா மணல் மாதிரி பருபருன்னு இருக்கும். அவ்வளோதான். இப்போ கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். காலையில் டிஃபனுக்கு இதுதான். வாரத்தில் 3 நாள் நான் சேர்த்திக்குவேன். நான் சேர்த்திக்கும் போது அவருக்கும் சுகர் இருக்குது. அவருக்கு வந்து வாரத்தில் 4 நாள் 2 கிளாஸ் அளவுக்கு அவருக்கு கொடுத்துருவேன். பாருங்கள், இது 3 டீஸ்பூன் சர்க்கரை ஸ்பூனில் 3 ஸ்பூன், நல்லா கோபுரம் மாதிரி 3 ஸ்பூன் சேர்த்தி நல்லா தண்ணி ஊற்றி
எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
நம்ம வேணுங்கிற அளவுக்கு நல்லா தண்ணியாக குடிக்கணும் அப்படின்னா நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து கூட ஊற்றிக்கலாம். உப்பு வந்து நம்ம இறக்கும்போது உப்பு போட்டுக்கிட்டால் போதும், அடுப்பு ஆஃப் பண்ணும்போது உப்பு போட்டுக்கிட்டால் போதும். ஆனால் பக்கத்துலேயே நின்று அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா
கேஸ் மில்லே வரல, ஆனில் இருக்கு.
கேஸ் வந்து வருது. இது துப்பாக்கி வேலை செய்ய மாட்டேன்.
அதுக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றில் ஒன்று தண்ணி பட்டிருக்கும் போல இருக்குது. கொஞ்சம் சூடுபடுத்தினா அப்புறம் எரியறதுக்கு ஆரம்பிச்சு.
பக்கத்துலேயே நின்று கிண்டணும், இல்லைன்னா மலான்னு பொங்கி போயிடும். இல்லை வேலை வெளியே வேலை இருக்குன்னா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு போயிடலாம். 10 நிமிஷம் நல்லா கொதி வந்து நல்லா வேகணும். அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் புதினா தழை இருந்து ஒரு 4 புதினா தழை போட்டுக்கிட்டால் இன்னும் நல்லா கம கம நல்லா ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். ஆனால் சுகர் வந்து பயங்கரமாக குறையுது. இதில் வாரத்தில் 3 நாள் சேர்த்திட்டா போதும், அதுக்கு மேலே சேர்த்திக்க கூடாது.
எவ்வளோ நேரம் எப்படி இது பண்ணணும்?
இதுவா பக்கத்துலேயே நின்று கெட்டியாகக்கூடாதுன்னு இப்படி கிண்டி விட்டு எடுத்துடலாம். அப்புறம் அது பொங்கும்போது அடுப்பு ஆஃப் பண்ணி திரும்ப 2 தடவை கிண்டி விடணும். 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷமாக நல்லா அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சு விட்டேன். ஏன்னா அடுப்பை தூக்கி விட்டேன்னு வச்சுக்கோங்க, மலான்னு பாருங்கள் பொங்கி மலான்னு மேலே வர பார்க்கும். இந்த பொங்கும் போது கரண்டி போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். வேலை இருந்தால் நம்ம அடுப்பு ஸ்லிம்மில் வச்சுட்டு போயிடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு, போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். பாருங்க, விட்டால் நல்லா இப்படி கொதிச்சு வரும். கொதிச்சு பொங்குற நேரத்துக்கு வந்துடும். பாரு எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? அது அப்படியே என்ன ஆகும், பொங்குறதுக்கு ஆரம்பிக்கும் மழை மழைன்னு. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இல்லை எனக்கு நல்லா வேகணும் அப்படின்னா இப்படி பக்கத்துல நின்று பார்த்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டா நல்லா பொங்காமல் அது நல்லா கொதி வந்து வெந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான், கஞ்சி ஆயிடுச்சு. அப்பாவுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துருவேன். மீதி இருக்கிற கஞ்சி பூரா நானே குடிச்சுக்குவேன்.